யாழில் வன்முறை கும்பல்களின் கைகளில் கைத்துப்பாக்கி, போலீசார் தீவிர விசாரணை. சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பில் ஒன்பது மாதங்களில் நானூற்று பதினான்கு முறைப்பாடுகள். ஹிஸ்புல்லாவிடம் இருந்து இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் மோசடி. தங்கத்தின் விலையில் பாரிய வீழ்ச்சி. செவ்வந்திக்கு உதவிய முன்னாள் விடுதலை புலிகளின் உறுப்பினர், ஆரம்பகட்ட விசாரணைகளில் தகவல். மன்னார் மக்களின் குரல்களுக்கு வலுச்சேர்க்க களத்தில் இறங்கியது இலங்கை மெதடிஸ்ட் திருச்சபை. யாழ்ப்பாணத்தில் வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்டமை, போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்டமை உள்ளிட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டவர்களின் நண்பரின் கையடக்க தொலைபேசியில் கைத்துப்பாக்கிகள் காணப்பட்டமை தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நல்லூர் அரசடி பகுதியைச் சேர்ந்த இளைஞன் ஒருவரை கடந்த வாரம் போலீசார் போதைப் பொருளுடன் கைது செய்தனர். குறித்த இளைஞனிடம் இருந்து சிறிய வாள் ஒன்றினையும் போலீசார் மீட்டிருந்தனர். இந்நிலையில் குறித்த இளைஞனின் நண்பர்கள் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்ற நிலையில் இன்றைய தினம் திங்கட்கிழமை ஒரு இளைஞனை போலீஸ் நிலையம் அழைத்து விசாரணைகளை முன்னெடுத்த வேளை அவரது கையடக்க தொலைபேசியையும் போலீசார் சோதனையிட்டுள்ளனர். அதன்போது வாட்ஸ்அப் செயலியில் இன்னுமொரு இளைஞன் கைத்துப்பாக்கி மற்றும் தான் கைத்துப்பாக்கியுடன் காணப்படும் படத்தினை அனுப்பியிருந்தமை போலீசார் கண்டறிந்துள்ளனர். அது தொடர்பில் இளைஞனிடம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் கைத்துப்பாக்கியுடன் காணப்பட்ட இளைஞன் தொடர்பிலான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இந்த வருடத்தில் முதல் ஒன்பது மாதங்களில் சிறுவர்களுக்கு எதிரான பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பான நானூற்று பதினான்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. குறித்த காலப்பகுதியில் பாரதூரமான பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பில் நூற்று தொண்ணூற்றி இரண்டு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அந்த அதிகார சபை மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த வருடம் ஜனவரி மாதம் முதலாம் திகதி முதல் செப்டம்பர் மாதம் முப்பதாம் திகதி வரையான காலப்பகுதியில் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு ஏழாயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஏழு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை சட்டத்தின் கீழ் ஆறாயிரத்து இருநூற்று தொண்ணூற்றி ஆறு முறைப்பாடுகளும் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை சட்டத்துடன் தொடர்பில்லாத ஆயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஓரு முறைப்பாடுகளும் உள்ளடங்குவதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த முறைப்பாடுகளில் அதிகபட்ச எண்ணிக்கையிலான முறைப்பாடுகள் கடந்த செப்டம்பர் மாதத்தில் கிடைக்கப்பெற்றுள்ளன. குறித்த மாதத்தில் மாத்திரம் ஆயிரத்து நூற்று எழுபத்தி ஆறு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை சட்டத்தின் கீழ் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளில் நாற்பத்தி ஒன்பது முறைப்பாடுகள் பாலியல் வன்புணர்வுடன் தொடர்புடையவை. நூற்று பதினோரு முறைப்பாடுகள் சிறுவர் தொழிலாளர் முறைமை தொடர்பாகவும் இருநூற்று மூன்று முறைப்பாடுகள் பிச்சை எடுத்தலில் குழந்தைகளை ஈடுபடுத்துவது தொடர்பாகவும் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை சட்டத்துடன் தொடர்பில்லாத ஏனைய முறைப்பாடுகளில் இளவயது கர்ப்பம் தரித்தல் தொடர்பான அறுபத்தி இரண்டு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. அது தவிர சிறுவர்களுக்கு எதிரான இணையதள துன்புறுத்தல் தொடர்பான நூற்றி இரண்டு முறைப்பாடுகளும், வீட்டு வன்முறை தொடர்பான முப்பத்தி எட்டு முறைப்பாடுகளும், தற்கொலை முயற்சி தொடர்பான பதிமூன்று முறைப்பாடுகளும், கருக்கலைப்பு தொடர்பான ஒரு முறைப்பாடும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தில் போதைப் பொருள் குற்றங்கள் தொடர்பில் எண்பத்தி மூன்று முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும், போதைப் பொருள் கடத்தலுக்கு சிறுவர்களை பயன்படுத்துவது தொடர்பில் இருபத்தி ஏழு முறைப்பாடுகளும், பதினாறு வயதுக்கு குறைந்த சிறுவர்களுக்கு போதைப் பொருள் விற்பனை செய்வது தொடர்பில் மூன்று முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. களுத்துறை பிரதி போலீஸ் மா அதிபர் ஜெயந்த பத்மினி வீரசூரிய களுத்துறை பிரதேசத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கருத்து தெரிவிக்கையில் போதைப் பொருள் பாவனைக்கு சிறுவர்கள் அடிமையாகும் போக்கு அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் முகமது ஹிஸ்புல்லாவிடம் இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலரை மோசடி செய்த குற்றச்சாட்டில் பதினோரு கானா நாட்டவர்கள் கைதாகி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. தங்கம் விற்பனை என்ற போர்வையில் பணம் மோசடி செய்ததாக கானா தேசிய பாதுகாப்பு கவுன்சிலுக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பாராளுமன்ற உறுப்பினர் முகமது ஹிஸ்புல்லாவுக்கு தங்கம் வழங்குவதாக கூறி குறித்த சந்தேக நபர் இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலரை பெற்றுள்ளதாக தெரியவந்துள்ளது. குறித்த பணத்தை பெற்ற பின்னர் சந்தேக நபர்கள் பாராளுமன்ற உறுப்பினருடனான அனைத்து தொடர்புகளையும் துண்டித்துக் கொண்டதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லாவுக்கு ஐம்பது கிலோகிராம் தங்கத்தினை விற்பனை செய்ய சந்தேக நபர்கள் இணங்கியதாகவும் அதன் சட்டபூர்வமான தன்மையை கொடுக்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றும் கையெழுத்திடப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் கானா தேசிய பாதுகாப்பு கவுன்சில் கடந்த அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி சந்தேக நபர்களை கைது செய்தது. அவர்கள் கைது செய்யப்பட்ட போது தங்கமாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் இரண்டு மஞ்சள் உலோகங்களும் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு எதிர்வருகின்ற நவம்பர் மாதம் இருபதாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வரவுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த சில வாரங்களுடன் ஒப்பிடும்போது இலங்கையில் தங்கத்தின் விலை மூன்று லட்சம் ரூபாய்க்கும் அதிகமாக குறைவடைந்துள்ளது. அதன்படி இருபத்தி இரண்டு கரத் தங்கம் ஒரு பவுனின் விலை இரண்டு லட்சத்து தொன்னூற்றி எட்டாயிரம் ரூபாவாக இன்று பதிவாகியுள்ளது. இலங்கையில் தங்கத்தின் விலை அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமையுடன் ஒப்பிடும்போது சுமார் எண்பதாயிரம் ரூபாய் குறைவடைந்துள்ளது. அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதியன்று ஒரு பவுன் இருபத்தி இரண்டு கரத் தங்கத்தின் விலை மூன்று லட்சத்து எழுபத்தி ஒன்பதாயிரத்து இருநூறு ரூபாவாக காணப்பட்டது. இதற்கிடையில் அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி நான்கு லட்சத்து பத்தாயிரம் ரூபாவாக இருந்த ஒரு பவுன் தங்கம் இன்று மூன்று லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் ரூபாவாக குறைவடைந்துள்ளதாக கொழும்பு செட்டியார் தெரு நகைக்கடை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் குற்றவாளியான இஷாரா செவ்வந்திக்கு உதவி புரிந்தமை தொடர்பில் விசாரணை முன்னெடுக்கும் வகையில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் இரண்டு விசேட குழுக்கள் வடக்கு மாகாணத்தில் செயற்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த குழுக்கள் சம்பவம் தொடர்பான விரிவான விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதன்படி இஷாரா செவ்வந்தி நாட்டில் தலைமறைவாகி இருக்கவும் தப்பிச் செல்லவும் உதவியமை தொடர்பில் விசாரணைகளுக்காக நான்கு குழுக்கள் தொடர்ச்சியாக செயற்பட்டு வருவதாக குறிப்பிடப்படுகிறது. அத்துடன் இஷாராவை இந்தியாவுக்கு அனுப்பியதாக கூறப்படும் ஆனந்தன் என்பவரின் வீட்டிலிருந்து துப்பாக்கிகளும் ரவைகளும் மீட்கப்பட்டமை தொடர்பில் வவுனியாவில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியாவைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதான வர்த்தகர் ஒருவரே கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இந்நிலையில் அவர் முன்னாள் விடுதலை புலிகள் இயக்கத்தைச் சேர்ந்த ஒருவர் என ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. எனினும் ஆனந்தனிடம் வழங்கிய துப்பாக்கிகள் மற்றும் ரவைகள் எங்கிருந்து கிடைத்தது என்பது தொடர்பில் குறித்த வர்த்தகர் எவ்வித தகவலையும் இதுவரை வெளிப்படுத்தவில்லை என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இஷாராவிற்கு ஒத்துழைப்பு வழங்கியமை தொடர்பில் இதுவரையில் பத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களில் ஏழு பேர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் ஏனைய மூன்று பேரும் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மன்னார் காற்றலை மின் உற்பத்தி ஆலை விவகாரம் மக்களின் நலன்களுடன் அவர்களது கருத்துக்களும் முதன்மை கொடுக்கப்பட வேண்டும் என இலங்கை மெதடிஸ்ட் திருச்சபையின் முகாமை குரு கந்தையா ஜெகதாஸ் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு கூறிய அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று மன்னார் மக்களின் அன்றாட பிரச்சினைகளுள் ஒன்றாக இந்த காற்றலை விவகாரம் மாறியுள்ளது. அரசு கூறுகின்றது குறித்த திட்டத்துக்கு அனுமதி கொடுக்கப்பட்டு விட்டது, அது நடைமுறைப்படுத்தப்படும் என்று. மன்னார் ஆயருடன் ஜனாதிபதி சந்தித்த போது இதையே கூறியிருந்தார். ஆனால் மன்னார் ஆயர் இன்னும் மக்களின் விருப்பத்தின் பக்கமே இருக்கின்றார். உலக நாடுகள் பலவற்றில் இன்றைய கால சூழலில் இயற்கை மின் உற்பத்திக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருகின்றன. அதனால் அவர்கள் தங்கள் நாடுகளில் மக்கள் வாழிடம் அற்ற பகுதிகளில்தான் இவ்வாறான திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகின்றனர். இதே நேரம் இந்த திட்டம் மன்னாரின் இயற்கையையும் சுற்றுச்சூழலையும் கடல் உயிரினங்களையும் பாதிக்கும் என எமது புவியியல் ஆய்வாளர். எனவே மக்களின் கோரிக்கை இன்று எண்பது நாட்களை கடந்து போராட்டமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் மக்களின் நலன்களில் நாமும் பங்காளர்களாக இருந்து அவர்களது போராட்டத்தையும் கோரிக்கைகளையும் வலுச்சேர்க்க முடிவு செய்துள்ளோம் என்று தெரிவித்துள்ளார்.